ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இது நம்மளுடைய புது யூடியூப் சேனல் மக்களே. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம புது சேனலுக்கு நீங்கள் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். முருகர் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். முருகருக்கு தான் இப்போ அபிஷேகம் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து சந்தன அபிஷேகம் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து வந்து நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க, சரிங்களா? இப்படி தான் நம்ம வீட்லேயும் வந்து வழிபாடு பண்ணணும். முருகரை நினச்சி நம்ம எல்லாமே பண்ணால் நம்மளுக்கு எல்லா காரியமும் நிறைவேறும் மக்களே. மக்களாகட்டும், என் சொந்தங்கள், நீங்கள் மக்கள் கிடையாது, என்னுடைய சொந்தங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி முருகரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. முருகரை நினச்சி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி உங்களால் பெருசாக செய்ய முடியலனாலும் சின்னதாக வந்து அவரை நினச்சி ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு முருகான்னு கூப்பிட்டிங்கனாவே போதும். அவர் வந்து உங்களுக்கு எல்லா உதவியும் எல்லாம் நல்லது செய்வார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுப்பாரு, கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பாரு, நோய் பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் நான் வந்து இவரை வழிபடாமல் இருந்தேன். நான் வந்து திருத்தணிக்கு 3 வருஷமாக நடப்பயணம் போய் அதுக்கான பலன் நான் அனுபவிச்ச தொட்டு தான் இன்றைக்கி வந்து அவரை நான் வீட்டில் வந்து விக்கிரகமாகவே வாங்கி வச்சு நான் அவரை கும்பிட்டுட்ருக்கேன். இந்த புது வருஷம் பிறந்ததுலேருந்து அவர் வந்து எங்கள் வீட்டில் இருந்து நான் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கணும்னா நீங்களும் அதை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன் மக்களே, சரிங்களா? உங்களுக்கும் நல்லது நடக்கணும், உங்களுக்கும் கஷ்டம் இருக்கும், அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நீங்களும் நல்ல லெவலுக்கு வரணும். நீங்கள் முருகனை நினச்சி ஓம் முருகான்னு சொன்னாவே போதும், அவர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். அவரை நம்பி நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். அவரை நீங்கள் போகிற இடத்துக்கு வந்து அவரை நம்பி முருகான்னு சொல்லிட்டு போகிற காரியம் வந்து நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நான் வந்து ஜெயிச்சிருக்கேன் அவர்னால். அவரை நம்பி நான் வீணை போகல, நம்பி நான் அவர்னால் பலன் அடைஞ்சிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் மக்களே, அவர்னால் நான் நிறைய பலன் அனுபவிச்சிருக்கேன். நிறைய கஷ்டங்கள் எந்த வந்து மனசளவில் இருந்தாலும் நிறைய கஷ்டங்களெல்லாம் இருந்து அவர் தீர்த்து கொடுத்துருக்காரு. அதனால தான் நான் அவரை வந்து வீட்டிலே வச்சுருக்கேன். அவர் ஒரு கோவில் மாதிரி வீட்டிலே வச்சு நான் அவரை வழிபடுறேன் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. நீங்களும் இந்த பயனை நான் மட்டும் அடையக்கூடாது, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அவருடைய பயனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் ஒரு வீடியோவாக இப்போ போடுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க மக்களே. இதுக்கப்புறம் நீங்கள் இதை வீடியோவாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்னால எவ்வளோ பேர், நிறைய பேர் இப்போ அவரை தான் இப்போது கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. முருகர் முருகர் முருகருன்னு சொல்லி அவரை தான் இப்போ நிறைய பேர் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கடந்த 4 வருஷமாகவே அவரை கும்பிட்டுட்டு இருக்கேன். அவர்னால் நான் பயனடைஞ்சிருக்கேன் மக்களே. நீங்கள் தான் அவர் மேலே நம்பிக்கை வைங்க. முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் கும்பிடுங்க. உங்களுக்கு நல்லபடி அவர் வந்து எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. எதுவுமே பண்ணி கொடுக்க மாட்டாருன்னு சொல்லல. முழு நம்பிக்கையை அவர் மேலே வச்சிங்கன்னா நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு அவர் வந்து நிற்பார் மக்களே. சரிங்களா? நீங்கள் வந்து ஏன் நம்ம கும்பிடணும் அப்படி, ஏன் அப்படி சும்மா மேலுக்கோசரம் கும்பிட்டுட்டு அந்த மாதிரியெல்லாம் போகாதீங்க. உங்கள் உள் மனசுலேருந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. அவர் வந்து உங்களுக்கு 100% நான் அனுபவித்ததை 100% உங்களுக்கும் அந்த நல்வழி கிடைக்கணும், அவர் நல்லா உங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வேண்டிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களால் ரொம்ப முடியலன்னா கூட வீட்டில் வச்சு சின்னதாக வச்சு சும்மா வாரம் வாரம் நீங்கள் வந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரே ஒரு விளக்கு ஏற்றுனீங்கனாவே போதும். அந்த விளக்கு ஏற்றுறதுலேயே நீங்கள் மனசார அவரை நினச்சிங்கனாவே உங்களுக்கு எல்லா வரனையும் அவர் கொடுப்பாரு. அவர் கொடுக்காத வரன் எதுவுமே கிடையாது. குழந்த வரும், தாலி பாக்கியம் எல்லாமே கொடுப்பாரு, மொத்தத்தையும் கொடுப்பாரு. அவர் வந்து நீங்கள் 100% நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அவரை நினச்சி நீங்கள் எந்த நல்ல காரியத்துக்கும் போனீங்கன்னாவே அவரை நினச்சிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளில போங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். 100% நான் சொல்கிறேன். ஏன்னா இது நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு கிடைச்சிருக்கு அவருடைய பலன், அவருடைய சக்தி எனக்கு நான் என்னுடைய வீட்லேயே நடந்திருக்கு மக்களே. நான் அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து அந்த பலனை நீங்களும் அனுபவிக்கணும், உங்களுக்கும் அவருடைய பாக்கியம் கிடைக்கணும். அதனால தான் நான் வந்து இப்போ வந்து இதை வீடியோவாக போடுறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் என்ன இப்போ சொல்கிறீங்க, என்ன சொல்ல வர்றீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? நான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். மொத மொத நம்ம அந்த முருகரை வச்சு தான் ஆரம்பிக்கிறோம் சேனலு. அவர் மேலும் மேலும் கொண்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் முருகர் பக்தர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருங்க. விரதம் இருந்து விரதம் இருந்து அவருடைய செவ்வாய்க்கிழமை ஆனால் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு ஒரு நேரம் அவருக்கு சாப்பிடாம இருந்தீங்கன்னாவே அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர் உங்களுக்கு எல்லாம் கை கூடி வரும், எல்லா பலனும் உங்களுக்கு கை கூடி வரும் மக்களே, சரிங்களா? இப்போ வந்து பங்குனி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவருக்கு பங்குனி உத்திரம் வரப்போகுது 11ஆம் தேதி. அதை முன்னிட்டு உங்களால் ஒரு 11 நாளோ ஒரு 21 நாளோ அப்படி விரதம் இருங்க. விரதம் இருந்து அவர் வழிபடுங்க, சரிங்களா? அவருடைய சஷ்டி விரதம் வரும், இதெல்லாம் வரும். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அவருக்கு விரதம் இருங்க, சரிங்களா? விரதம் இருந்து நீங்கள் நல்லா வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும் மக்களே. அவருக்கோசரம் விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்க பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, முருகர் கோவிலுக்கு போங்க, ஒரு விளக்கு ஏற்றுங்க, சரிங்களா? அவரை நம்பி நீங்கள் எல்லாம் பண்ணீங்கன்னா 100% உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு அவர் நிறைய பலன் கொடுத்துருக்காரு. நிறைய நான் கண் கூடவே என் எதிர்க்கவே எல்லாமே நடந்திருக்கு, சரிங்களா? எல்லாமே நல்லது நடந்திருக்கு, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரி, இதோட முழுசாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், அதைப்படி நான் போடுறேன். இப்போ தான் நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் சப்போர்ட் மேலும் மேலும் எனக்கு தேவைப்படுது மக்களே. நீங்கள் தான் என்னை வந்து, உங்களால் தான் நான் வளரணும். நான் அந்த முருகனால், முருகன் வீடியோ போட்டதுனால நீங்கள் வந்து என்னை வளர்த்தி விடணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. இன்னும் எப்படி வீடியோ போடணும், இன்னும் எவ்வளோ நல்லா போடணும், இல்லை நீங்கள் இது பண்ணுறது சரியில்லை, இது தப்பு, இதை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக மாற்றிப்பேன். எதனா தப்பு எதனா இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. அந்த தப்பை நீங்கள் கமெண்ட்டில் பண்ணிங்கன்னா நான் வந்து அதை திருப்பி திருப்பி மாற்றிப்பேன் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.